Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் தீபாவை ஏமாற்றி ஐஸ்வர்யா, ரியா, அதுக்கப்புறம் ரம்யான்னு சொல்லிட்டு மூணு பேரும் சேர்ந்து தீபாவை கடத்திடுறாங்கங்க. ஸோ தீபா கண்ணை முழிச்சு பார்த்தா அவள் முன்னாடி ரம்யா நின்றுட்டுருக்கா. அதை பார்த்தோன்னே தீபாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன ரம்யா இப்படி பண்ணிட்டியே, நீ இப்படி செய்வேன்னு நான் ஒரு நாளும் நினச்சி கூட பார்த்ததில்ல. நீ எவ்வளோ மோசமான ஒரு வேலையை செஞ்சுருக்கச்ச, நான் உன்னை கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வருத்தப்படுறாங்க நம்ம தீபா. ஏய் போதும், உன்னோட ட்ராமாவை கேட்குறதுக்கு டைம் இல்லை. அங்கே மண்டபத்தில் முகூர்த்தத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, நான் போயிட்டு கல்யாணத்துக்கு ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தீபாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. ரம்யா நீ மேலும் மேலும் எனக்கு துரோகம் பண்ணுற ரம்யா, ப்ளீஸ் தயவு செஞ்சு இது மாதிரி செய்யாத ரம்யா அப்படின்னு சொல்லி தீபா வந்து பார்த்தீங்கன்னா கெஞ்சுறாங்க. போதுண்டி உன்னோட ட்ராமாலாம் கேட்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் போய் கார்த்திக்கு மனைவி ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு உன்னை வந்து பார்க்குறேன். பாவம் அந்த கார்த்தியும் அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கிறது நான் தான் நினச்சி உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறான். தீபா தான் நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கா, ஆசை மனைவி தீபாவை தாலி கட்டி மனைவி ஆக்கிடலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க கார்த்திக்கு ஏமாற்றம் தான் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ நம்ம ஜானகி வந்து பார்த்திங்கன்னா போய் ரூமில் பார்க்குறாங்க. ரூமில் தீபா இல்லை அப்படின்னு தெரிஞ்சோடனே ஜானகிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டே கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தீபா நைட்டு ரூமில் தான் இருந்தா, ரூமில் தான் இருப்பா, அவள் கிளம்பிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கத்துக்கிட்ட போய் ஜானகி சொல்கிறாங்க. எதுக்காகவும் பயப்படாத ஜானகி, அதான் நம்ம மாப்பிள்ளை இருக்கார்ல, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க நம்ம தர்மலிங்கம். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபா மாதிரியே ரெடி ஆகிட்டு வந்து நம்ம தீபா முன்னாடி ரம்யா நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே தீபாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏய் எப்படி ரம்யா, எப்படி நீ என்ன மாதிரி இருக்க, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படிதான்டே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எனக்கும் கார்த்திக்காங்க டும் டும், நீ இங்கே உட்காந்து ஒப்பாரி வை, எனக்கு அங்கே கல்யாணம் நடஞ்சோடனே என்ன உனக்கு இங்கே கருமாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரியா வந்து பார்த்தீங்கன்னா, ஹேய் அடங்கு, எதுக்காக இப்போ சத்தம் போட்டே இருக்க, எனக்கு நீ சத்தம் போட்டால் சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கங்க. ஸோ தீபா மாதிரி வேஷம் போட்டுட்டு ரம்யா நேராக மண்டபத்துக்கு போகிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்துட்டு ரொம்பவே ரெடியாக அழகாக சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் தீபாவை காணோன்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது பேக் சைட்லேருந்து ரம்யா வந்துட்டு தீபா மாதிரியே மேக்கப் போட்டு உள்ளே வராங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சூப்பராக போயிட்டுருங்க கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.